பணத்தை காட்டி என்ன விலை பேசுற மாதிரி தோணுச்சு. அதான் கடகடன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம பேசிட்டேன். ஆனா அதனால அவங்களுக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லாம போகும்னு நான் எதிர்பார்க்கல. என்னால அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தோணுது. நைட்டு பூரா தூங்கல. மனசு சரியில்லைன்னா எப்படிமா தூக்கம் வரும்?
உனக்கு ஏன் ஜுரம் வந்துச்சுன்னு எனக்கு இப்பதான் புரியுது. பார்வதி அம்மா விஷயம் உன்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. உனக்குள்ளேயே உருகி உருகி இப்படி ஜுரத்தை வரவழைச்சுக்கிட்ட.
அவங்கள நான் பார்க்கணுமா? அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எவ்வளவு பாசத்தோட நீங்க என் கையில சாவியை கொடுத்தீங்க. அதை சரியா புரிஞ்சுக்காம நான் அவங்கள தப்பா பேசிட்டேன்னு சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் என்னோட மனசு ஆறும்.
நீ பேசுறத கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தாராளமா போய் அவங்கள பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு வா. நான் வேணாங்களே, ஆனா உன் உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறமா போய் அவங்கள பார்த்துட்டு வா. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி நான் வர சொல்றேன். நீ ரெஸ்ட் எடு, படுத்துக்கோ.
அண்ணா உட்காருங்கண்ணா. அண்ணி எப்படிண்ணா இருக்காங்க?
ம், நல்லா இருக்கா.
அப்பா, அம்மா நல்லா இருக்காங்களா? என்ன சொன்னாங்க?
வந்த உடனே கேட்கணுமா? முதல்ல அப்பாவுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டாந்து கொடு.
இந்தாங்கப்பா.
அப்பா, டாக்டர் என்னப்பா சொன்னாரு?
அம்மா பெட் ரெஸ்ட்ல இருக்கணுமா, அதான் இன்னும் கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல் இருக்கணும்னு டாக்டர் சொல்றாரு. அம்மா ரஞ்சினி, உங்க அம்மா பார்வதி ரூம் கிளீன் பண்ணி வை.
எதுக்குண்ண?
பார்வதி நம்ம வீட்டுக்கு வர்றாளாம்பா.
என்னப்பா இப்பதான் சொன்னீங்க டாக்டர் சொன்னாரு இன்னும் கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கட்டும்னு.
டாக்டர் அப்படித்தான் சொல்றாரு. ஆனா உங்க அம்மா அதை கேட்க மாட்டேங்கிறாளே.
அவங்க வேண்டான்னு சொன்னா விட்டுறதா? அப்பா, தயவு செஞ்சு அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வராதீங்க. அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா இப்போதைக்கு நல்லது.
நானும் அதைத்தான் சொல்றேன், ஆனா உங்க அம்மா கேட்க மாட்டேங்கிறாளே.
இப்ப அவங்க இங்க வந்தாங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. அதோட வீட்டுல வேற டஸ்ட் அதிகமா இருக்கு. ஆபரேஷன் பண்ணவங்களுக்கு அது ரொம்ப ஆபத்து.
இதைத்தான்ப்பா டாக்டர் சொல்றாரு, ஆனா அவ அதை கேட்கணுமே.
நான் போறேன்ப்பா. நான் போய் அம்மாட்ட பேசினா அவங்க கண்டிப்பா கேட்பாங்க.
ஆமாண்ண, அண்ணிக்கிட்ட முகூர்த்தம் பேசட்டும், அப்பதான் சரி வரும்.
யாரு வேணா போய் பேசுங்கப்பா, ஆனா எல்லாரும் மேலேயும் உங்க அம்மா கோபமா இருக்கிறா.
ஏன்பா?
காயத்ரி விஷயத்தை நாம முன்கூட்டியே சொல்லேன்னு கோபம்.
எல்லாம் அந்த காயத்ரில அந்த வன பெருசா படிச்சிட்டாலாம் படிப்பு.
சும்மா சும்மா அந்த பொண்ணையே குத்தம் சொல்லாதே. நம்ம பக்கமும் தப்பு இருக்கு. கிருஷ்ணன் பண்ண வேலை எது? தேவையில்லாம ஒரு லெட்டர் எழுதி இப்ப பாரு, பார்வதி ஹாஸ்பிட்டல் உடம்புக்கு முடியாம இருக்கா. இவன் எங்கேயோ ஊர் சுத்திட்டு இருக்கான்.
இல்லண்ணா, கிருஷ்ணா ரைஸ் மில்ல தானே இருக்கான்.
ஆமா.
அண்ணா பாவண்ணா, அவன் நம்ம புள்ளண்ணா. அவன் அவனுக்கு நாம ஆதரவா பேசலைன்னா வேற யாருன்னா பேசுவாங்க.
சரிப்பா, நான் வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அம்மாவை பார்த்து பேசுறேன்.
இரு இரு, நானும் வரேன். சாப்பாடு கொண்டு போன ஒன்னாவே போலாம்.
சீக்கிரமா வா.
ம்.
நீ கூட என்னை ஏமாத்திட்டேல்ல?
அம்மா,
அன்னைக்கு நீ சொன்ன பொய்ய நான் நம்பிட்டேன்டா.
அன்னைக்கு நான் உண்மையை சொன்னேன்.
பாதி உண்மை.
அம்மா, உனக்கு எதாவது ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே அன்னைக்கு போய் சொன்னோம்மா. எங்கள் எல்லாருக்கும் நீ ரொம்ப முக்கியம்மா. இந்த பாரு, நான் பண்ணது தப்பாக இருந்ததுன்னா என்ன என்னை மன்னிச்சிரும்மா. ஆ
நீ தாண்டா எங்க எல்லாரையும் மன்னிக்கணும். சும்மா இருந்த உனக்கு கல்யாண ஆசை காட்டி உனக்கு பொருந்தாத பொண்ணை கட்டி வச்சுட்டுமே.
விடுமா, படிக்காமல் இருந்தது என்னோட தப்பு. யாரை குத்தம் சொல்லி என்ன பிரயோஜனம்?
நான் வேணா காயத்ரியை பார்த்து பேசுறேன். நீ போய் டாக்டரை பார்த்து என்னை வீட்டுக்கு அனுப்ப சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். உனக்கு ஒன்றும் உடம்பு சரியாகலை. டாக்டர் ஒன்று ஒரு வாரம் உன்னை இங்கே இருந்து உன் உடம்பு பார்த்துக்க சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லுவாருடா, எனக்கு உடம்பு சரியாயிடுச்சு.
அது மட்டும் இல்லாம இந்த மருந்து வாடையில என்னால இருக்க முடியல.
மாமாமா, ஒரே ஒரு வாரம் தானேம்மா, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும், நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அது இல்லடா, உன் நிலைமை இப்படி இருக்கும்போது என்னால எப்படி இங்க நிம்மதியா இருக்க முடியும்?
மா, முதல் என்னை பத்தி நினைச்சு நீ கவலைப்படுறத விடுமா.
எப்படிடா முடியும்?
முயற்சி பண்ணு, கண்டிப்பா முடியும்.
டேய், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் கவலைப்படாத நாளே இல்ல. நான் வேண்டாத தெய்வமே இல்ல. உன் கல்யாணத்தன்னைக்கு ஆண்டவன் என் வேண்டுதலை ஏத்துக்கிட்டு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை அமைச்சாருன்னு நினைச்சேன். ஆனா இப்படி.
மா, நான் என்ன சொன்னேன்? என்னை பத்தி கவலைப்பட வேணாம்னு சொன்னேன்ல, நான் சொன்ன கேட்க மாட்டியா?
நான் சொன்னா கேப்பீங்கல்ல?
வா முகுந்தா,
உடம்பு எப்படிமா இருக்கு?
நான் நல்லா ஆயிட்டம்பா. நீயாவது என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
தாராளமா கூட்டிட்டு போறேம்மா. இன்னும் ஒன் வீக் கழிச்சு வந்து கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
ம், எல்லாரும் சொல்லி வச்சுக்கிட்டு தான் வந்திருக்கீங்க போல.
ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஹாஸ்பிட்டல்ல இருந்து சீக்கிரமா டிஸ்சார்ஜ் ஆகி வரணும்னு எங்களுக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? அதுக்கு உங்க உடம்பு ஒத்துழைக்கணுமே.
ஆமாம்மா, நீங்க வீட்டுக்கு வரும்போது பரிபூர்ணமா குணமாகி வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அது தப்பா?
சரி சரி சரி, நான் இப்ப வீட்டுக்கு வரல.
அம்மா நான் சொல்
டாக்டர் எப்ப சொல்றாரோ அப்ப வரேன். போதுமா?
ம்
இப்பதாம்மா எனக்கு ரிலாக்ஸ்டா இருக்கு.
எப்படியோ இன்னும் என்ன இந்த மருந்து வாடையிலேயே இருக்க வச்சிட்டீங்க.
இன்னும் ஒரு வாரம் தானம்மா.
சரிம்மா, நேரம் ஆயிடுச்சு, நான் மில்லு கிளம்புறேன்.
இங்க பாரு, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா போ. முகுந்தா, நீ போறப்ப நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் மில்லே சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா, இப்பெல்லாம் வீட்டுக்கு வந்து சாப்பிடறதே இல்ல.
ம், ஏண்டா?
சரி, நீ அதுக்கெல்லாம் கோவப்படாத, நான் வீட்டிலே சாப்பிட்டு போகிறேன். அண்ணா வா போகலாம்.
அம்மா நானும் கிளம்புறேன்.
உடம்பு பார்த்துக்கோமா.
ம் ம்.
வரேன்க்கா, அம்மாவை பாத்துக்கு. கிருஷ்ணா, என் லேப்டாப்பை சர்வீஸ் கொடுத்துருக்கேன், போற வழியில வாங்கிட்டு போயிடலாம்.
ம் சரி, சாவி கொடுத்த வண்டி ஓட்டுறேன்,
இந்த
வா.
ஹாய் சுரேஷ்.
ஹாய்டா, வா. தம்பி யாரு?
தம்பி தான் கிருஷ்ணன்.
Hi, I'm Suresh.
ஆ வணக்கம்.
என்ன ரெடி ஆயிடுச்சா?
ஆ, புது போர்டு புது ப்ராசர் போட்டிருக்கேன். டோட்டலாக ஃபார்மேட் பண்ணிட்டேன். டேட்டா ரெக்கவரி போட்டிருக்கேன், போயிட்டுருக்கு.
இனிமேல் எந்த ப்ராப்ளமும் வராது.
அது நீ யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்கு.
ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஓகே, உட்காருங்க சார் ப்ளீஸ்.
ஹலோ ஹலோ, சொல்லுங்க.
ஆ ஆ நீ பாரு.
பாருங்கள் சார், எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது பாருங்கள். என்ன சார், ஓகே இருக்கா? எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கா? One minute. நம்மக்கிட்ட ஒரு வேலைன்னு வந்தால் சுத்தமாக இருக்கணும் சார்.
என்ன ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு.
நான் கிளம்புறேன். நாளைக்கு வந்து உனக்கு பே பண்றேன். ஓகே,
ஓகேடா, பாய்.
போலாம்டா. எடு வண்டி எடு. கிருஷ்ணா, கிருஷ்ணா, டேய் வண்டிக்கு ஆக்சிலேட்டர்னு ஒண்ணு இருக்குடா. சைக்கிள்ல போறவன்லாம் பைக்கை முந்திக்கிட்டு போயிட்டு இருக்கான். டேய் கிருஷ்ணா,
என்ன
ஒரு விஷயத்த கவனிச்சியா?
என்ன விஷயம்?
அதான் ரஞ்சினி சொன்னான்ல,
என்ன சொன்னாங்க?
காயத்ரி மேட்டர் தான்டா. பொண்ணுங்க ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அதுக்கு ஆயிரத்தி எட்டு அர்த்தம் இருக்கும். அவ சொன்னதையே வச்சுக்குவோமே, காயத்ரியோட குணம் அறிஞ்சுதான் அவ நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டான்னு சொன்னான். அதுக்காக நான் காயத்ரிய நல்லவன் இல்ல தப்பானவன்னு நான் சொல்லல.
அவ ஏன் உன்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளோ? இது மாதிரி ஒரு சிலருக்கு நடக்கும். நீ வேணா பாரு, காயத்ரி உன்னை புரிஞ்சுக்கிட்டு வந்துருவா. என்னடா நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குதேன்னு நினைச்சு நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. என்ன படிச்சவ ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறாளோன்னு தெரியல. வீட்டுக்கு போய் அப்பா அம்மா எல்லாருக்கிட்டையும் சொல்லி காயத்ரி எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். நீ ஒன்னும் கவலைப்படாத, தைரியமா இரு. ஏய் கிருஷ்ணா பாத்து. ஏய் கிருஷ்ணா எந்திரா. டேய் என்னடாச்சு?
ஒன்றும் இல்லை,
டேய் கையை கட்டுறா.
ஒன்றும் இல்லை,
டேய் ஐயோ டேய் ரத்தம், வாடா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
இல்லை ஒன்றும் இல்லை, வேணாம் வேணாம் சொல்றேன், விட.
டேய் வாடான்னு சொல்றேன்ல, சொன்னா கேளுடா.
ஒன்றும் இல்லை, நீ வண்டியில உட்கார்.
சரி நான் வண்டி எடுக்கிறேன், நீ உட்காரு. நீ உட்காரா, சொன்னா கேளு, உட்காரு உட்காரு.
வேணாம் வேணாம், நானே வேண்டாம்.
சித்ரா சித்ரா
என்னங்க?
பாரு அவனு,
ஐயோ, என்னது இது ரத்தம்?
இல்லை ஒன்றும் இல்லை,
பைக்கு ஸ்கிட் ஆயிடுச்சு, வாடா ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னா கேட்க மாட்டேங்கிறான்.
என்னங்க இது? ஒரு நிமிஷம் இருங்க.
ஒன்றும் இல்லை, நீ சும்மா.
என்னங்க இது?
நானும் வர்ற வழியில வாடா டாக்டர்கிட்ட போலான்னு சொல்லிட்டு தான் வரேன், அவன் கேட்க மாட்டேங்கிறானு.
இப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
என்ன என்ன பண்ண சொல்ற?
நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். கை கொடுங்க, மருந்து போடணும்.
இல்லை, மருந்தெல்லாம் ஒன்றும் வேணாம்.
மருந்து போடலைன்னா காயம் எப்படி ஆறும்?
மருந்து போட்டாலும் இந்த கை ஆறாது.
ஐயோ, என்னது இது? கையை கொடுங்க, கொடுங்கன்னு சொல்றேன்ல.
இல்லை
சின்ன குழந்தை மாதிரி அடம் புடிச்சிட்டு.
எவ்வளவு ரத்தம் வந்திருக்கு, பார்த்து போக கூடாதா? பார்த்து போக கூடாது. டிஞ்சர் வைக்க போறேன், கொஞ்சம் எரியும், பொறுத்துக்கோங்க.
உள்ள எரிஞ்சிட்டு தான் இருக்கு.
உங்ககிட்ட தான் சொல்றேன், கேக்குதா?
ஆ
டிஞ்சர் வைக்க போறேன், எரியல?
இல்ல,
சின்ன வயசுல நான் அடிபட்டுட்டு வந்து நின்னா அம்மா மருந்து போட வருவாங்க. எனக்கு டிஞ்சர்னா ரொம்ப பயம், எங்கேயாவது ஓடிடுவேன். அதுக்கப்புறம் அம்மா என்னை எப்படியாவது தேடி பிடிச்சு மருந்து போட்டு விடும்போது கண்ணை இருக்க முடிப்பேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறந்து பார்த்தா எரிச்சலே இருக்காது. அம்மா எப்போ மருந்து போட்டுட்டு போனாங்கன்னே தெரியாது.
இப்போ நீங்க மருந்து போடும்போது கூட எனக்கு எரியவே இல்லை.
அப்புறம் ஏன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு?
அது அது ஒன்றும் இல்லை.